சற்று முன் வெளியான இரண்டு அவசர அறிவிப்பு. எஸ்பிஐ வங்கியில் யாரெல்லாம் கணக்கு வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு அவசர அறிவிப்பாக இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வந்து வெளியாகிருக்கு. என்ன அறிவிப்புகள் அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து போடலாம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய எஸ்பிஐயும் ஒன்று. இதற்கான வாடிக்கையாளர்கள் அப்படின்றது ரொம்பவே அதிகம். கம்பேர் டு அதர் பேங்க்ஸு இந்த பேங்க்ல வந்துட்டு வட்டி அப்படின்றது ரொம்பவே கம்மி. ஸோ நம்ம கடன் வாங்குகிறோம் அப்படின்னாலுமே நமக்கு குறைந்த வட்டியில் பணம் அப்படின்றது கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான சலுகைகள் வந்து எஸ்பிஐ கொடுக்கறதுனால வாடிக்கையாளர்கள் அப்படின்றதுமே அதிகம். ஸோ இந்த நிலையில எஸ்பிஐ தனது வாடிக்கையாளர்களுக்கு இரண்டு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் முதல் அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எஸ்பிஐ வங்கியில் அக்கௌண்ட் உள்ள அனைவருக்குமே ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம் பேங்க் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எந்த அபராதமும் விதிக்கப்படாது அப்படின்றதையும் அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் எஸ்பிஐ தனது வாடிக்கையாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதை பற்றின தெளிவான விளக்கத்தை வந்து சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் வந்துட்டு பிரதமரின் ஜன்தன் யோசனா அப்படின்ற கணக்கை திறந்திருக்கீங்களோ ஸோ அவங்களுக்கு குறைந்தபட்ச இருப்பு தொகைங்கிற மினிமம் பேலன்ஸை கட்டாயமாக வச்சிருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. எந்த அபராதமும் விதிக்கப்படாது, அவங்க அப்படியே கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அது கூடவே ரெகுலரான சேவிங்ஸ் அக்கௌண்ட்ஸ் யாரெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கும் வந்து நோ மினிமம் பேலன்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் வாடிக்கையாளர்கள் யாராச்சும் புதிய கணக்கை வந்து திறக்கிறீங்க அப்படின்னும் போது குறைந்தபட்ச இருப்பு தொகை பற்றின விவரத்தை முழுமையாக சொல்லணும் அப்படின்னும் அவங்களுக்கு இருப்பு தொகையானது இருக்கும் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. மேபி குறைந்தபட்ச இருப்பு தொகையை வந்து அவங்க பூர்த்தி செய்யலை அப்படின்னா ஒரு மாதம் கால அவகாசம் கொடுக்கப்படும். ஸோ அதற்கப்புறம் தான் வந்துட்டு அபராதம் அப்படின்றது விதிக்கப்படும் அப்படின்றதையும் எஸ்பிஐ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதற்காக இந்த மினிமம் பேலன்ஸை கண்டிப்பாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, வங்கிகள் தங்களது சேவைகளை வழங்கும் போது அதன் செலவுகளை ஈடு கட்டுவதற்கும் கணக்குகளை செயலில் வைத்திருக்கவும் வாடிக்கையாளர்கள் குறைந்தபட்ச தொகையை பராமரிக்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த பராமரிப்பு தொகையானது ஐநூறுரூவாலேருந்து ஐயாயிரம் வரையும், கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்கன்னா ஐயாயிரத்துலேருந்து இருபத்தி ஐந்தாயிரம் வரையும் வந்து இருக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்களா நகரப்புறத்தில் இருக்கீங்களான்னு செக் பண்ணிவிட்டு அதற்கான மினிமம் பேலன்ஸை அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு ஒரு மாதம் கழித்து அபராதம் அப்படின்றத வங்கிகள் வந்து வழங்குவாங்க. இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற ஸ்கீம் வந்துட்டு எஸ்பிஐயில் இருக்குது. ஸோ இதோட சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மூத்த குடிமக்களுக்கு மாதம் மாதமே லைஃப் டைம் முழுக்க வந்துட்டு ஆயிரம் ரூபாலேருந்து ஐயாயிரம் ரூபா வரையுமே இந்த ஸ்கீம் மூலமாக மாதம் மாதம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஸோ இந்த ஸ்கீமை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் டீட்டெயிலாக அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் இதற்கான வீடியோ தனியாகவே ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.